ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், Viruchigam ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகத் தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் துலா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கான ஆங்கில புத்தாண்டு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகள் தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடையவர்கள், குறிக்கோளில் குறியாக திகழக்கூடியவர்கள், வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், முன்னேற்றத்தை நோக்கி முன்னேறிக்கொண்டே செல்லக்கூடியவர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கம் பக்கம் திரும்பாமல் அவர்களது குறிக்கோளில் குறியாக இருந்து வெற்றியை பெறுவார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூட உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போகிறது. இந்த விடாப்பிடியான ஒரு சிந்தனை உடையவர்களுக்கு வெற்றி சதவிகிதம் கூடுதலாகிறது. எந்த கான்செப்டை ஏற்றுண்டோமோ அதிலேயே பயணிப்பவர்களுக்கு அபரிமிதமான வெற்றிகள் நாடி வர்றதை உணர முடியும். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையப்போகிறது. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி இந்த தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள், வெற்றிகள் நாடி வரப்போகிறது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் இயராக அமைய போகிறது. அதே போல் இளைஞர்களுக்கு அபரிமிதமான ஒரு முன்னேற்றம். ஜாபு கிடைக்கணுமா, திருமணம் ஆக வேண்டுமா, வீடு கட்டணுமா, வண்டி வாகனங்கள் வாங்கணுமா, நீங்கள் எந்த விதமான குறிக்கோள் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆண்டில் நீங்கள் எல்லாம் அதை பெற போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் சிந்திக்க முடியும். இந்த rasi palan, ஆண்டு rasi palan நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சுக்கணும். இந்த ஆண்டு ராசி பலனை ஜனவரி ஒன்றாம் தேதி பார்த்துட்டு ஜனவரி ரெண்டாம் தேதி இன்னும் எனக்கு சக்சஸ் வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது அவர் அவர்களுடைய ஜனன கால ஜாதக ரீதியாக நிச்சயமாக இந்த ஆண்டில் உங்களுக்கு வரப்போகிறது. ஆனால் இந்த ஆண்டில் எப்போ வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜனனகால ஜாதகத்தை ஸ்டடி பண்ணணும். அதோட இந்த தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு பலனை சிந்திக்கும் பொழுது ஒரு அருமையான சிந்தனை தோன்றது. இந்த தனுராசி சார்ந்தவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ஒரு அருமையான சிந்தனை தோன்றது. ஒரு பெரிய மலை, அந்த மலை இங்கிருந்து ஒரு முப்பது மைலுக்கு அந்தண்ட இருக்கு. அது மேலே ஒரு முப்பது மைல் ஏறணும். கடுமையான பாதையாக தான் இருக்கு. அது மேலே ஒரு இறைவன் இருக்கார். அந்த இறைவனை போய் பார்த்தா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குது, உடனே கிடைச்சிடும் அப்படின்னு ஒரு காட்டுல ஒரு பெரிய மகரிஷி சொல்றார். அப்போ ஒரு அறுபது மைல் உயரம் போனோம்னாக்க நமக்கு நினைச்சது நடக்க போகிறது, நம்ம பிரார்த்தனை நடக்க போகிறது. இதை அந்த மகரிஷி சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் கேட்கறது. அந்த விலங்குகள்லாம் கேட்டோன்னே ஒவ்வொரு விலங்கா படையெடுத்து அந்த மலையை நோக்கி போகிறது. ஒரு பத்து கிலோமீட்டர் போனோடனே ஒரு ஒன்று வருது, நீ இப்போ தான் பத்து கிலோமீட்டர் வந்திருக்க, இன்னும் இருபது கிலோமீட்டர் நடக்கணும், இன்னும் முப்பது கிலோமீட்டர் மேலே ஏறணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குது. உடனே இந்த விலங்கு ஒதுங்கிடுது. இன்னொரு ஒரு இருபது கிலோமீட்டர் போனோன்னு ஒரு விலங்கு போயிட்டே இருக்கு. நான் இப்போ தான் சொன்னேன், அந்த அந்த விலங்கு வந்து பத்து கிலோமீட்டர்லேயே நின்றுடுத்து, நீ இப்போ இருபது கிலோமீட்டர் வந்துட்ட, எவ்வளோ டயர்டாக இருப்ப தெரியுமா, உன்னால் அவ்வளோ தூரம் ஏற முடியுமா அப்படின்னு ஒன்று இதுவும் சோர்ந்து போய் உட்காந்துடுறது. இப்படியே ஓ அதே போல் ஒரு பத்து கிலோமீட்டரு மலை மேலே ஏறி இருக்கு ஒரு விலங்கு. முப்பது கிலோமீட்டர் நிலத்தில் நடந்துடுத்து, பத்து கிலோமீட்டர் மலை மேலே ஏறி எடுத்து. அந்த விலங்குகிட்ட போய் ஒரு விலங்கு சொன்னது, நீ இப்போ இதில் ஒரு முப்பது, இதில் ஒரு பத்து, நாற்பது கிலோமீட்டர் நடந்துட்ட, இப்போவே ரொம்ப சோர்ந்து போயிட்ட, இன்னும் அவ்வளோ உயரம் போகணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டது. உடனே இதுக்கு சோர்ந்து போயிடுது. இப்போ கூட நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணி போயின்னு இருக்கும்போது உங்களை யாராவது நெகட்டிவாவோ உங்களை டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. அந்த மாதிரி பேசும்போது உடனே சோர்ந்து போயிடுறது. இப்படியே ஒவ்வொரு விலங்காக ஒதுங்கிடுத்து. ஆனால் அந்த அறுபது கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலை மேலே ஒரு சின்ன தவளை தத்தி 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 போய் அந்த இறைவனை பார்க்கறது. இறைவனை பார்த்தோன்னே அதுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த இறைவன் எல்லாத்தையும் கொடுத்துட்றார். உடனே இந்த தவளை சந்தோஷப்பட்டு முழு வெற்றியாளனாக திரும்புறது. அப்போ கீழே வந்தோடனே அந்த விலங்குகள்லாம் அந்த தவளையை பார்த்து, எப்படி நீ அறுபது கிலோமீட்டர் மேலே வந்த, அந்த இறைவனை எப்படி பார்த்த, அனுபவத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ஒன்றுமே புரியல. அந்த தவளை மட்டும் எப்படி அவ்வளோ தூரம் போய் அந்த இறைவன் அருளை பெற்றதுன்னா அந்த தவளைக்கு காது கேட்கல. நீங்கள் இந்த காலத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நீங்கள் முழு வெற்றி பெறணும் அப்படின்னா யார் எது சொன்னாலும் காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு அந்த அறுபது கிலோமீட்டர் மேலே வந்தா இறையருள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொன்னது யாரு? ஒரு மகான், ஒரு குரு. அப்ப குரு சொல்றத மட்டும் நீங்க காதுல வாங்கிண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நீங்க திட்டமிட்டீங்கன்னா அபரிமிதமான அனுகூலத்தை நீங்கள் பெறுவீர்கள். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல அதுவும் குறிப்பா இரண்டாவது பகுதியில தனுராசி சார்ந்த உங்களுக்கு அபரிமிதமான வெற்றிகள் காத்துருக்கு. ஆனால் இந்த அறுபது கிலோமீட்டர் நான் சொன்னேன் இல்லையா, அது முதல் ஒரு ஆறு மாசம்னு நீங்க எடுத்துக்குங்க. இந்த ஆறு மாசத்துல நீங்க பாட்டுல உங்களது குறிக்கோள் என்ன, உங்களது கோல் என்ன, உங்களது எய்ம் என்ன அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அதை பிளான் பண்ணிட்டு அதை நோக்கி நீங்க முயற்சி பண்ணிட்டே இருங்க, அவ்வளவுதான். இந்த ஆறு மாசம் வரைக்கும் அந்த மலை ஏறும்போது கால் வலிக்கலாம், கை வலிக்கலாம், தலை வலிக்கலாம், பசிக்கலாம். ஆனாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம குறிக்கோளை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நீங்க மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நீங்க சக்சஸ்ஃபுல் இயராக மாற்ற முடியும். இது எல்லாருக்கும் பொருந்தும் தானே சாமி? எல்லாருக்கும் பொருந்தும் தான். ஆனா கோச்சார கிரக ஆய்வுகளை கோச்சார கிரக ஆய்வுகளோடு உங்ககிட்ட நான் பேசுறேன். உங்களது ராசிநாதன் ஒன்று நான்குக்கு அதிபதி சஷ்டமஸ்தானத்தை சஞ்சரிக்கின்றார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ட்ரமாண்டஸான மாற்றம் வரப்போறது. உங்களது ராசிக்கு தன முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். நிச்சயமா உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்க போறது. அப்ப தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போறது. அப்ப முதல் பகுதியில அந்த வெற்றியை பெறத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா, நீங்க எந்த ஒரு சிலபஸ் எடுத்துட்டாலும் சரி, நீங்க எல்கேஜிலேருந்து பிஹெச்டி வரைக்கும் எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, you have to concentrate your studies. How to concentrate your studies. உங்களுடைய படிப்பில் முழு கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு ஒரு கணக்கை போட முடியாமல் சோர்வு ஏற்படலாம், ஒரு பாடத்தை படிக்கும்போது ஒரு சோர்வு ஏற்படலாம். நாளைக்கு திரும்பவும் அதை படிங்க, அது உங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்க போகிறது. அதே போல் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் வந்து திடீர்னு யாராவது மேலதிகாரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கலாம். திடீர்னு டிசிஷனை மாற்றாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு அந்த சூழ்நிலையை விட்டு நீங்கள் ஒதுங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நாளைக்கு அதனுடைய பெனிஃபிட்ஸோடைய இழப்பு உங்களுக்கு தானே. அதனால அவசரப்பட்டு எந்த விதமான தீர்மானங்களையும் தீர்மானிக்க வேண்டாம். எந்த ஒரு கோல் செட்டிங்கை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அந்த கோல் செட்டிங்கை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல குருவை வழிபடுங்க, மகான் சேஷாத்ரி சுவாமிகளை வழிபடுங்க. குரு சேஷாத்ரி சுவாமிகளுடைய திரு உருவ படத்தை வீட்டில் வச்சு அவர் அப்படியே பாருங்க போகிறோம், உங்களுக்கு அவர் கைட் பண்ணுறத நீங்களே உணரலாம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்தெந்த விஷயத்துல ரொம்ப காஷியஸாக இருக்கணும் தனுராசி சார்ந்தவர்கள் அப்படின்னா, அம்மாவனுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர் எடுக்கணும். அம்மா சொல்கிறத ஒபே பண்ணுங்க, அம்மாட்ட கோச்சுக்காதீங்க. தாய்வழி சொந்தங்கள்டேந்து வரக்கூடிய கருத்துக்களை உள் வாங்குங்க. ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல டிரான்சாக்ஷனை தவிர்த்துருங்க. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுங்க. இந்த ஜாதகம் வந்து சில சமயங்களில் இது உண்மையா, இது பொய்யா, இதை நம்பலாமா, இதுக்கு ஒரு சூக்ஷ்மத்தை நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பேன். ஜாதகத்தை பார்த்துட்டே இருக்கீங்க, ஜாதகத்தை பார்த்து தான் ஒன்று ஒன்றும் தீர்மானம் பண்ணுறீங்க அப்படின்னா அவசியம் ஜா ஜாதகத்தை நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டு டிசிஷன் எடுக்கிறது தான் கரெக்டு. நான் ஜாதகமே பார்க்கறதில்ல, எனக்கு எது சரின்னு தோணுதோ அதுதான் நான் செய்கிறேன், அப்போ அந்த பாதையிலே போயிடுங்க. நீங்கள் போட்டு குழப்பங்களே வேண்டாம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த குழப்பங்கள், எனக்கு எது சரின்னு படுதோ நான் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேங்கிறவங்க ஜோதிடத்தை பற்றியோ ஜாதகத்தை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். இல்லைங்க, நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன், அது மூலியமாக இருக்கக்கூடிய பலாப்பலன்களை உணர்றேன், உண்மையிலேயே இந்த ஜாதகம்ங்கிறது ஒரு அருமையான டூல். அது கூட நான் ஒரு அருமையான தகவல் சொல்லுவேன். இப்போ வந்து இந்த ஜாதகம்ங்கிறது என்ன தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி. இன்னும் சொல்ல போனால், நீங்கள் ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, அது உள்ள ஒரு மேனுவல் இருக்கா? ஒரு ஃபேன் வாங்குறீங்க, அதில் ஒரு மேனுவல் இருக்கா? ஒரு ஏசி வாங்குறீங்க, அதில் ஒரு மேனுவல் இருக்கா? ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்குறீங்க, அதில் ஒரு மேனுவல் இருக்கா? அப்போ அந்த மேனுவல் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த இடத்துல எப்படி நீங்கள் இன்புட் வோல்டேஜ் கொடுக்கணும், எப்படி அதை அசம்பிள் பண்ணணும், எப்படி பயன்படுத்தணும், என்ன ப்ராப்ளம் வந்தால் என்ன செய்யணும், how to solve your problems அப்படின்னு அதில் ஒரு நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த மேனுவலில். அதுதாங்க ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் நமது ஜென்மா இந்த பூலோகத்தில் நம்ம எடுத்தப்ப இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு மேனுவல். அந்த மேனுவல்ல நம்ம யாரு, நம்ம எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்துட்டு இருக்கோம், அடுத்து நம்ம போகக்கூடிய பாதைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கக்கூடிய சூக்ஷ்மங்களை ஒரு கோடு வேர்டில் பன்னெண்டு கட்டமாக போட்டு அதில் பகவான் நமக்கு கொடுத்துருக்கார். அப்போ ஜாதகம்ங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒரு மேனுவல். அந்த மேனுவலில் இருக்கக்கூடிய, இப்போ வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும், அதில் வந்து ரெசிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு, கலர் கோடுன்னு இருக்கும். அந்த கலர் கோடை பார்த்தா இது எத்தனை ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய சிம்பலை ஒரு கெப்பாசிட்டரில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இது எத்தனை அதோடைய மைக்ரோ ஃபேரட் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ அது வந்து எலக்ட்ரானிக் துறையை சார்ந்தவர்கள் உணர்றது மாதிரி ஜோதிட ரீதியாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா தான் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது. அதனால தனுராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக அமையப்போறது. ஒரு முறை உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிக்கும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். குரு பகவானை வழிபடுங்க. குருவே சரணம் அப்படின்னு கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை வீட்டில் வச்சு வழிபடுங்க. அபரிமிதமான முன்னேற்றங்கள், வெற்றியை கொடுக்க போறது. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஓ தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.